மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையில அம்மா கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, ஆனா இவங்களுக்கு அம்மா ஸ்தானத்துல முருகர் இருக்காரு. அப்போ இவங்க வந்து அவங்களுடைய அம்மாவை முருகரா நினைச்சு பாவிக்கணும். ஸோ முருக அம்மாவுக்கு செய்யற விஷயத்த முருகருக்கு செய்யற தொண்டா நினைச்சு செய்யணும். ஸோ இதை வந்து அவங்க பின்பற்றினாங்கன்னா, இப்போ அம்மா கூட இல்லாதவங்க கூட முருகரையும் அம்மாவா நினச்சிக்கலாம். ஸோ அம்மாவுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது முருகருக்கு தாராளமாக செய்யலாம். அந்த அம்மாவினுடைய அன்பு முருகரால் நிச்சயமாக கொடுக்க முடியும். அதை அவங்களால மனதார உணரவும் முடியும். ஸோ அம்மாவுக்கு தேவையான விஷயங்களை இவங்க செய்யும் போது அது முருகருக்கே செஞ்ச மாதிரி அண்ட் முருகர் சைட்ல இருந்தும் அவங்களுக்கு ஒரு தூய்மையான அன்பும் கிடைக்கும், மிகப்பெரிய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதை இந்த மாதம் அவங்க தீவிரமாக செய்யணும். இந்த மாதத்திலிருந்து அதை தொடங்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் இவங்க எங்கே போனாலும் வேலை வந்து எடுத்துகிட்டு போகணும். அது வண்டியிலையா இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய வேலெட்டில் குட்டி வேலாக இருக்கட்டும், இல்லை இவங்களோட மொபைல் வால்பேப்பரில் ஒரு வேல், வீட்டில் ஒரு வேல் படமாக இருக்கட்டும், எங்கே போனாலும் அந்த வேல் அவங்க கண் எதிரில் இருக்கணும். இது இருக்கும் போது இவங்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்துகள் வந்தாலும், எந்த இடங்கள்லேருந்து ஆபத்துகள் வந்தாலும் அதெல்லாம் அந்த வேல் போய் தடுத்து நிறுத்திடும். வேல் தான் அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்க போகுது. ஸோ வேல் தான் அவங்கள சரியான பாதை நோக்கி வழி நடத்த போகுது. அதனால் இந்த வேல் மட்டும் விடவே கூடாது. எங்கே போனாலும் வேலோடையே அவங்க பின்தொடரணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் வந்து வரக்கூடிய ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், யாராவது இவங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னா குடும்பத்தோட சுக சுப நிகழ்ச்சிகள்ல அவங்க வந்து கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கும் போது அவங்க அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் பண்ணாங்கன்னா இவங்களுடைய வீட்டிலையும் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் கூடிய சீக்கிரம் வந்து நடக்கும். அது சில பேருக்கு வந்து ஒரு காது குத்து விழாவாக இருக்கலாம், சில பேருக்கு கல்யாண நிகழ்வாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து குழந்தை பேராக இருக்கலாம். இது மாதிரியான சுப நிகழ்வுகள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான சுப நிகழ்வுகள், கிரகப்பிரவேசம் எதிர்பார்க்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி இவங்க இந்த மாதம் நிறைய சுப நிகழ்வுகளை கலந்துக்கணும். நவம்பர் மாதத்துல முடிஞ்ச அளவுக்கு முருகருடைய திருக்கல்யாணத்துல கூட கலந்துக்கலாம். அதே மாதிரி சஷ்டி அப்போ ஆஹ் நிறைவு நாள் எட்டாவது நாள்ல திருக்கல்யாணத்துல கலந்துருந்தா கூட ஸோ அந்த ஒரு நிகழ்வு போதும், கண்டிப்பா இவங்களுடைய வீட்டுல சுப நிகழ்வு நடக்கும், நடத்தி கொடுப்பேன் அப்படின்றதுக்கு முருகர் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாரு. அதுதான் அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜா இருக்கு.